ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நாங்கள் ஒன் வீக்காக வீடியோ எதுவுமே போடல. நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, ஏன் வீடியோ போடல நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி வந்து ஃபோனை உடச்சிட்டாங்க, டிஸ்பிளே வந்து போயிடுச்சு. அதனால எங்களால் வீடியோ வந்து போட முடியல. இப்போது ரெடி பண்ணிட்டோம். இனிமே வந்து வீடியோ வந்து வீக்லி த்ரீ வீடியோஸ் அந்த மாதிரி நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா வந்துட்டு இவர் வந்து ஒர்க் போயிடுவார், நான் தான் வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ணணும், டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு வீடியோ அந்த மாதிரியாவது எடிட் பண்ணி நான் கொடுத்துருவோம்.
நாங்கள் இது மாதிரி போடலை வீடியோ அப்படி இருந்தாலுமே ஷார்ட்டாக ஏதாச்சும்
ஷார்ட்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
அந்த வீடியோஸை.
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ஷார்ட்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா இவங்களுக்கும் ஈவினிங் வந்துட்டு டைம் எடு கிடைக்க மாட்டேங்குது வீடியோ பண்ணுறதுக்கு. அதனால் ஷார்ட்ஸ் பண்ணலாம், வீடியோ வந்து வீக்லி டூ அந்த மாதிரி போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹெட்விக் வந்து தூங்கிட்டு இருக்கான். நாங்கள் என்ன வீடியோ இன்றைக்கி போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி கடைசி வெள்ளி. அதனால நானும் ஹெட்விக்கு இவர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதோட பிளாக் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க.
இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு. நாங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே போயிட்டோங்க. இந்த கோவில் இடம் பார்த்தீங்கன்னா வெள்ளலூர் மைதானம் கொண்டத்து மகாளியம்மன் கோவில்னு சொல்லுவாங்கங்க.
போதும்.
அங்கே தாங்க நாங்கள் இப்போ வந்திருக்கோம். நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஹெட்விக்கும் பிரதீப்பும் கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்காங்கங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளிங்கிறனால நல்லா கூட்டமாக இருந்துச்சுங்க. வருஷத்தில் ஒரு டைம் பூமிதி விழாலாம் நடைபெறுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோவில் சாட்டுறதுலேருந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வருஷம் கோவில் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த கோவில் ஃபங்க்ஷனோட வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் எப்போவுமே வார வாரம் வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு வருவோங்க, மகாளியம்மன் கோவிலுக்கு. நான் வீடியோ எதுவுமே எடுத்ததில்லை. சரி இந்த வாரம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எடுத்தோம். ஹெட்விக்கு கோயிலுக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்குங்க. எனக்காண்டி நான் கோயிலுக்கு போகணுன்னு நினைக்கிறனோ இல்லையோ, என் பையனுக்காண்டி கோயிலுக்கு போகணுன்னு நினைப்பேங்க. ஏன்னா அவன் கோயிலுக்கு போனாலே ரொம்ப ஜாலியாக இருப்பான், ரொம்ப நல்லா விளையாடுவாங்க. அங்கே யாரை பார்த்தாலும் விட மாட்டான், எல்லா குழந்தை கூடயும் விளையாடுவாங்கங்க.
இன்றைக்கி ரொம்ப நல்ல கூட்டம் இருந்துச்சுங்க. கடைசி வெள்ளி அப்படிங்கிறனால நாங்கள் உள்ளே போய் சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டோங்க. சாமி கும்பிட்டு வெளியே வந்தோடனே ஒரு மன நிறைவாக இருந்துச்சுங்க. ஆமாங்க, நம்ம கோயிலுக்கு போனாலே ஒரு மன நிம்மதியாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோங்க வெளியில். ஓகே, வெளியில் வந்துட்டு நம்ம பேக் சைட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹெட்விக் போகிறோங்க. பேக் சைட் போய் சாமியெல்லாம் கும்பிட்டோங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு இருக்கும்போது பின்னாடி வந்து அன்னதானம் பரிமாறிட்டு இருந்தாங்கங்க கோயில் மண்டபத்தில். சரி, கோயில் மண்டபத்துக்கு நம்ம போயிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோங்க. ஹெட்விக் ஓடி ஓடி போயிட்டு இருந்தாங்கங்க. பிரதீப் எடுத்து வச்சுட்டாங்க. அதனால அவங்க கோச்சிட்டாங்க, விளையாட விட மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறையா குழந்தைங்க வந்துட்டு இருக்காங்க, போய் விழுந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சுட்டோங்க. சரி, அன்னதானத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போனோங்க. நல்லா கூட்டம் இருந்துச்சுங்க. நான் போகலாம் அப்படின்னு சொன்னேன். பிரதீப் இல்லை, நம்ம வந்துட்டோம், அப்போல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. சரி அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. ஒன் ஹவர் வெயிட் பண்ணி முடிச்சிட்டோங்க. வெயிட் பண்ணி முடிச்சிட்ருக்கும் போது ஹெட்விக் வந்து பக்கத்தில் ஒரு குட்டி குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கங்க. அவங்க கூட ஜாலியாக விளையாடுறேன் அப்படின்னு சொன்னாங்கங்க. இறக்கி விட்டாச்சுங்க. அவன் அவன் வேலையை பார்த்தா நாங்கள் பாட்டுக்கு பேசாமல் க்யூவில் நின்றுட்டு இருந்தோங்க. ஒரே ஜாலி தான் சாருக்கு விட்டனால. எப்படியோ க்யூ எல்லாம் முடிஞ்சு நாங்கள் உள்ளே வந்துட்டோங்க. உள்ளே வந்து பார்த்தோன்னே அன்னதானம் பரிமாறுறோம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு எப்படி சந்தோஷத்தோடு பரிமாறுவோமோ அந்த மாதிரி நல்லா பரிமாறினாங்கங்க. எங்களுக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஹெட்விக் வந்து சாப்பிடவே இல்லைங்க. அப்போ ஒரு பெரியவர் வந்து ஒரு பெரியவர் வந்தாருங்க. நான் கூட ஏதாவது சொல்ல வராங்க அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் அவர் வந்துட்டு என்னோடய இலையை வந்து நல்லா பக்கத்தில் எடுத்து போட்டாங்கங்க. ஏன்னா ஹெட்விக் வந்து குறும்பு பண்ணிகிட்டே இருந்தாங்கங்க. அப்போ குழந்தைகிட்ட ஒரு அப்பளம் எடுத்து கொடுங்கம்மா, அவன் விளையாண்டுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. ரொம்ப சந்தோஷம். உலகத்தில் இன்னும் நிறைய நல்லவங்கெல்லாம் இருக்காங்க, நல்ல மனசு உள்ளவங்கெல்லாம் இருக்காங்க. சில பேர் வந்து சிடு சிடுன்னு பேசுவாங்க. அவர் வந்து பெரியவர் தான். எனக்கு அந்த ஒரு குட் ஹேபிட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஹெட்விக் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். நல்லா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டோம். இல்லை மம்மி நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. அங்கே போய் விளையாடுறேன் மம்மி, அங்கே போய் விளையாடுறேன் மம்மின்னு சொல்லிட்டு அவன் அங்கே போயிட்டாங்கங்க.
அங்கே
அங்கே போய் விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் நாங்களும் கொஞ்ச நேரம் விட்டுட்டோங்க. சரி, குழந்த ஜாலியாக ஒரு நாள் தானே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி விட்டுட்டோங்க. ஒளிஞ்சு கொண்டெல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் எங்கள் கூட. அங்கே இருக்கவங்கெல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்கங்க. அப்புறம் எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, குழந்த ஜாலியாக விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோங்க. சரி வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கை பிடிச்சோங்க. அப்போ கை பிடிச்சிட்டு வரமாட்டேன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்கங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு பிரதீப் வா அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப்பை கூப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. கோவிலிருந்து கிளம்பும்போது நான் வரவே மாட்டேன்னு சொல்லி ஒரே அழுகாச்சுங்க. அப்போ பிரதீப் தூக்கி தோளில் போட்டுட்டாங்கங்க தம்பியை. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோங்கங்க. வெளியே கிளம்பி வெளியே வந்துட்டோங்க.
கண்டிப்பாக நீங்கள் வெள்ளலூர் வந்தீங்கன்னா மகாளியம்மன் கோயில் வந்துட்டு போங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. டெய்லி பூஜை ஆகுமான்னு எனக்கு தெரிலங்க. நான் ஃப்ரைடே மட்டும்தாங்க போவேன். நீங்கள் ஃப்ரைடே வந்து பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்த வருஷம் கோயில் நோம்பி அன்னைக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. ஓகே, thanks for வாட்சிங்.
இங்க பாரு. മുട്ടായി വാങ്ങും.
ஓகே.
ഫസ്റ്റ് ടൈം വീഡിയോ കാണുന്നവരാണെങ്കിൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, ബെൽ ബട്ടൺ ക്ലിക്ക് ചെയ്യുക, ഓൾ ഓളെന്ന്. അതേമാതിരി ലൈക്ക് ചെയ്യുക, കമൻറ്റ് ചെയ്യുക. എന്തെങ്കിലും ഞങ്ങൾ പറയുന്നത് മിസ്സാണെങ്കിൽ അത് ശരിയാകാനുള്ളൊരു ഇതാണ് നിങ്ങളുടെ കമാൻഡ്.
என்னடா இவ்வளோ நாள் தமிழில் பேசிட்டு இப்போ மலையாளத்தில் பேசுறீங்களான்னு பார்க்குறீங்களா? ஆமாம், நாங்கள் லவ் மேரேஜ் தான். அதனால நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இவங்க மலையாளி, நான் கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே வந்து இவங்க மலையாளத்தில் பேசுவாங்க, நான் தமிழில் தான் பேசுவேன்.
പയ്യൻ ഇംഗ്ലീഷിൽ പേசுவான்.
மறக்காமல் இங்கிலீஷ்லாம் பேச மாட்டாங்க, அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. எங்களை பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.
By.